அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இறைவனிடம் எது ஒன்றையும் வேண்டிக் கொள்ளும் சாமானியன் கல்வி, செல்வம் இவற்றையெல்லாம் விட நல்ல ஆரோக்கியத்தை மறவாமல் வேண்டிக் கொள்வான். எந்த நிலையிலும் செல்வச் செழிப்பு இல்லாமல் ஏழ்மையில் கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் உடல் ஆரோக்கியமானது பாதிக்கப்பட்டு விட்டால் எத்தனை செல்வமும் படையும் பலமும் எல்லாம் நமக்கு பயனில்லாமல் போய்விடும். அந்த நிலையில் ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுள் வாழ்வதைத்தான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு போலே கொண்டு அதற்காக வேண்டித்தான் வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டும் நாம் சேர்த்து வைத்த செல்வங்களையெல்லாம் சேமித்து வைத்து அதை பிற்காலத்தில் அது நமக்கு உதவும் என்ற எண்ணத்தில்தான் இந்த செயல்களிலெல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம். அத்தகைய முக்கியமான உடல் ஆரோக்கியம் சுகாதாரத்தின் மூலமாகவும் நாம் கொள்ளும் உணவு வழக்கங்கள், வாழ்க்கை முறை இவற்றிலெல்லாம் அமைந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் மிக முக்கிய ஒரு காரணியாக கருத்தில் கொண்டு அதற்கு தகுதியாக அதற்கு எந்த குந்தகமும் வராதபடிக்கு பார்த்து ஒரு வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ளுகிறோம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பார் திருமூலத்தேவ நாயனார். இந்த சரீரமானது சக்தி இல்லாமல் போய்விட்டால் அது இருந்தும் இல்லாதது போல்தான். அதனால் பலருடைய ஏச்சு பேச்சுக்கும் நாம் ஆளாக வேண்டும் என்ற நிலையிலெல்லாம் சிக்கித் தவிக்காமல் உடல் நல்ல முறையிலே இயங்கக்கூடிய அளவில் நிறைவாண்டு வாழ்ந்து இறைவனுடைய திருவடிகளை அடைவதையே எல்லோரும் விரும்பியிருக்கிறோம். ஆயினும் இந்த சூழ்நிலையில் பல்வேறு காரணங்களால் உடலினுடைய ஆரோக்கியத்தன்மை, அதனுடைய செயல்திறம் ஆகியவை குன்றிப் போகும்போது மருத்துவ வசதிகள் நமக்கு கை கொடுத்து உதவுகின்றன. அந்த விதத்தில் பல்வேறு நாகரீகங்களிலும் அவரவர்கள் கலாச்சார வளர்ச்சியின் ஒரு அங்கமாகவே மருத்துவத்துறையிலும் பன்னெடுங்காலமாக முன்னேறி வந்திருக்கிறார்கள். சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் முதலியவைகளெல்லாம் வரும் முன் காப்போம் என்ற அளவிற்கு உடம்பை பலப்படுத்தக்கூடியதாய், எதிர்ப்பு சக்தியை கூட்டி நம்முடைய உடலை நோவுபடாமல் காக்கக்கூடிய சிறப்போடு கூடியதாய் ஒரு மருத்துவ முறை இங்கே பன்னெடுங்காலமாக இருந்து வந்திருக்கிறது. ஆயினும் உணவே மருந்து என்று இருந்த நிலை பல்வேறு காரணிகளால் மாறுபட்டு போய் கடந்த சில நூற்றாண்டுகளாக இங்கே புதியதாக நோவு முதலியவைகளெல்லாம் பரப்பி வர அந்த சூழ்நிலையில் நமக்கு இன்னும் அதிகமாக இன்னும் வீரியத்தோடு கூடிய மருத்துவ முறைகள் தேவைப்படும் என்ற அமைப்பிலே இங்கே ஆங்கிலேய மருத்துவ முறைகளெல்லாம் கூட மிகவும் பிரபலமடைந்து அதிலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியாவைச் சேர்ந்தவர்களே பலரும் இந்த ஆங்கில மருத்துவ மரபுகளையெல்லாம் கற்றுத்தேர்ந்து மருத்துவர்களாய் உயர்ந்து அது மக்கள் சேவைக்கான ஒரு பணி போலே புனிதம் நிறைந்ததாக பார்க்கும் அளவிற்கு உயர்ந்திருக்கிறார்கள்.
மருத்துவர்கள் உள்ளபடியே ஒரு சமுதாயத்தின் மிகவும் பொறுப்பான ஒரு செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். எப்படி உணவு சேகரித்து தரும் விவசாயிகளும் பாடம் போதிக்கும் ஆசிரியர்களும் நாட்டை பாதுகாக்கக்கூடிய இராணுவ படையினரெல்லாம் தன்னுடைய தன்மை என்பதை மறந்து தான் என்ற நிலையிலிருந்தும் தனது என்ற எண்ணத்திலிருந்தும் கடந்து மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் விதமாய் ஒரு பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்களோ, அதேபோல்தான் மருத்துவர்களும் காலம் இடம் என்பன போன்ற காரணிகளெல்லாம் கடந்து எப்போது தேவை ஏற்பட்டாலும் யாருக்கு தேவை ஏற்பட்டாலும் தான் கற்ற கல்வி மனிதனுக்கு பயன்படும், அங்கே ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்று வந்துவிட்டால் தன்னுடைய சுகத்தை மறந்து அவர்களை உயிர்காக்க வேண்டி, அவர்களுடைய உயிரை காத்துத்தர வேண்டி களத்திலே இறங்கி செயலாற்றுவதால் அந்த பணியை நாம் மெச்சிக் கொண்டாடுகிறோம். அப்படிப்பட்ட இந்த உயர்ந்த பணி, இதை செய்பவர்கள், அவர்களுடைய நினைவு, அவர்களுடைய பங்களிப்பு ஆகியவற்றை போற்றும்படியாகத்தான் ஒவ்வொரு நாட்டிலும் ஆண்டின் ஒரு நாள் தேசிய அளவிலே மருத்துவர்களுக்கான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவர்கள் தினம் என்பது 1933ஆம் ஆண்டு முதன் முதலில் அமெரிக்கா நாட்டின் ஜார்ஜியா மாகாணத்திலே அங்கே வசித்து வந்த மருத்துவர்கள் சிலரால் முன்மொழியப்பட்டது. அன்றைய தினம் மருத்துவர்கள் இதை ஒரு நாளாக தாங்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையை, தங்களால் அந்த சமுதாயம் பெறக்கூடிய அந்த நன்மை முதலியவற்றை மக்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு ஒரு மருத்துவர் மற்றொரு மருத்துவருக்கு வாழ்த்தட்டைகள் வழங்கியும் அவர்களை தன் மனைவிகளோடு சேர்ந்து மாலை வேளையில் உணவு விருந்திற்கு அழைப்பதுமாய் தொடங்கியதுதான் இந்த கொண்டாட்டங்கள். முதன் முதலில் 1933ஆம் ஆண்டு மருத்துவர்கள் சிலர் தங்களுக்கும் தங்களுடைய மனைவிமார்களுக்கும் மாறி மாறி பரஸ்பரம் வாழ்த்தட்டைகள் வழங்கி அன்றைய தினத்தை மருத்துவர்களுக்கான தினமாக அறிவித்து அன்றைய தினம் மதிய உணவை மருத்துவமனையிலேயே விருந்து ஏற்பாடாகச் செய்தும் தங்களுக்குள்ளே வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவரான ஒரு மருத்துவர் இல்லத்தில் இந்த மருத்துவர்களை குடும்பத்தார்களோடு சேர்த்து அழைத்து அன்று மாலை ஒரு விருந்து உபசார நிகழ்ச்சி போலேயும் நடத்தத் தொடங்கினார்கள். ஓரிரு ஆண்டுகள் இது இந்த நிலையில் நடந்தேற அந்த பகுதி மாநகராட்சியினுடைய தலைவருக்கு இந்த செய்தி போய் சேர, இது மருத்துவர்களினுடைய பங்களிப்பை மக்கள் அறிந்து கொள்ள ஏதுவாக இருக்கிறது, அதனால் இதை நாம் மாநகராட்சி அளவிலேயே நடத்துவோம் என்று கூறி அதை அமெரிக்க நாட்டினுடைய மருத்துவர்கள் தினத்தின் தொடக்க புள்ளி போலே ஜார்ஜியா மாகாணத்தில் முதன் முதலில் கொண்டாடத் தொடங்கினார்கள். இது சிறுகச் சிறுக இதனுடைய முக்கியத்துவமும் இது மக்களிடையே சென்று சேர்ந்து மக்களிடம் மருத்துவர்கள் குறித்தும் மருத்துவ முறைகள் குறித்தும் ஒரு விழிப்புணர்ச்சி போலே ஏற்படுத்துவதால் இதை எல்லோருமே கடைபிடிப்போம் என்று சொல்லி சிறுகச் சிறுக அமெரிக்க நாட்டின் பல்வேறு மாகாணங்களிலும் இந்த தினம் கொண்டாடப்பட்டது.
ஆயினும் அடுத்தடுத்த கட்டங்களில் உலக அளவிலே இது பிரசித்தி அடைந்த போது மக்கள் இதை முன்னின்று கொண்டாடும் விதமாக மருத்துவர்களுக்கு வாழ்த்தட்டை வழங்கி வாழ்த்துச் சொல்லி அவர்களினுடைய பங்களிப்பு, சமுதாயத்திற்கு அவர்கள் ஆற்றக்கூடிய சேவையை நினைத்து கொண்டாடும் விதமாக இது பெரிய அளவிலே விழாக்களாக மாறிப்போனது. மருத்துவர்களாக வாழ்ந்து பல்வேறு நிலைகளிலும் சேவையாற்றி இறந்துவிட்டு போன மருத்துவர்களையும் நினைத்து கொள்வதற்கான ஒரு நாள் போலே இதை கொண்டாடத் தொடங்கினார்கள். அன்றைய தினம் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கும் சமாதிக்கு சென்று அவர்கள் நினைவாக பாடல் எழுதி வைப்பது, மெழுகுவர்த்தி ஏற்றுவது, மலர் வளையங்கள் வைப்பது போன்ற பணிகளிலே ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் மருத்துவத்துறை இதை ஒரு முக்கிய தினமாக கருதி அதை அந்தந்த நாட்டில் ஏதாவது ஒரு தகுதியான நாளிலே கொண்டாடும்படியான ஒரு கலாச்சார போக்கு வளர்ந்தது. அந்த வகையில் இந்திய நாடு இந்த மருத்துவர்கள் தினம், தேசிய அளவிலான மருத்துவர்கள் தினம் என்று ஒன்றை கொண்டாட வேண்டுமென்றால் அதற்கு தகுதியாக ஒரு நாள் அது எதுவாக இருக்கலாம் என்று சிந்தித்து பார்க்கையிலே ஜூலை மாதம் 1ஆம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினம் என்று அறிவித்தார்கள். இதற்கு என்ன காரணம்? வெவ்வேறு நாடுகள் வெவ்வேறு காரணங்களால் வெவ்வேறு நாட்களிலே கொண்டாடும் இந்த தினத்தை இந்திய திருநாடு ஜூலை மாதம் 1ஆம் தேதி என்று எதனால் கொண்டாடத் தொடங்கியது என்று சிந்தித்தால், மிகவும் முக்கியமான மருத்துவ ஆளுமை ஒருவர் சென்ற நூற்றாண்டில் 80 வயதுகள் நிறைவாழ்வு வாழ்ந்து மருத்துவ பணியிலே தன்னையே தான் ஈடுபடுத்தி கொண்டு அதோடு தேசத்தின் சுதந்திர போராட்டத்திலும் கலந்து கொண்டு அண்ணல் காந்தியடிகள், நேரு முதலிய சுதந்திர போராட்ட தலைவர்களோடு நெருங்கி பழகிய நிலையில் மருத்துவ சேவையின் மூலமாகவும் அதிகாரத்தில் இருந்தபடி மக்களுக்கு செய்யக்கூடிய செயல்களின் மூலமாகவும் நன்மை தரக்கூடிய செயற்பாடுகள் மூலமாகவும் மக்கள் மனதில் நீங்காது இடம் பெற்ற பிதன் சந்திர ராய், BC Rai என்ற ஒரு மாமேதை, மிகப்பெரிய மருத்துவ ஆளுநர், அவருடைய பிறந்த நாளை ஜூலை மாதம் 1ஆம் தேதியை தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடலாம் என்று அறிவித்தார்கள். இப்படி ஒரு முக்கியமான தினத்திற்கு ஒருவருடைய பிறந்த நாள் தேர்ந்தெடுக்கப்படுகிறதென்றால் அவர் அவருடைய வாழ்க்கையில் சாதித்த அந்த சாதனைகள்தான் என்ன? யார் இவர்? பாட்னா நகரத்திலே பாரம்பரியமான ஆட்சி அதிகாரம் செய்து வந்த அரச பாரம்பரியத்தில் காயஸ்தர்களாக சேர்ந்த ஒரு குலத்திலே அறியப்பட்டவராய் பிதன் சந்திர ராய் பிறக்கிறார். 1882ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் தேதி பிறந்த இவர் அந்த ராஜபாரம்பரியத்தில் வந்தாலும் பல்வேறு காரணங்களால் அவர்களுடைய செல்வ நிலை குன்றிப்போய் இவருடைய தாயாரின் அரவணைப்பில் இவரும் இவர் உடன் பிறந்தவர்களும் சிறுவயதிலிருந்து நல்ல கல்வியார்வத்தோடேயே வளர்ந்து வந்தார்கள். பாட்னா பகுதிகளிலே தன்னுடைய இளமைக்கான கல்விகளையெல்லாம் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி அவற்றையெல்லாம் முடித்து கொண்ட இவர் அடுத்த நிலையில் கல்லூரி படிப்பிற்காக வேண்டி மருத்துவ படிப்பை தேர்ந்தெடுத்தார். 20ஆம் நூற்றாண்டில்தான் ஆங்கிலேயர்களுடைய மருத்துவ மரபு இங்கே மிகவும் பிரபலமாக தொடங்கியிருந்தது.
அதன் மூலமாக மருத்துவ சிகிச்சைகளின் தரமும் உயிர் பிழைப்பதனுடைய எண்ணிக்கையும் அவசர கதியிலே மருத்துவம் வழங்குவதற்கு அவர்கள் கொண்டிருந்த முதலுதவி முதலிய வழக்கங்களும் மக்களை வெகுவாக கவர்ந்திருந்தன. இதையும் தாண்டி பல்வேறு போர்ச்சூழலும் உலகின் பல்வேறு நாடுகளிலும் போர்ச்சூழல் சூழ்ந்திருக்க அதன் மூலமாக பல நிலைகளில் வியாதி வகைகள், நோய் வகைகள் இன்னும் அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மருத்துவ படிப்பின் பேரிலே ஒரு ஆர்வம் அதிகமாக மக்களிடையே நிறைந்திருந்தது. அதனால் இவர் அதை தொடர்ந்து தன்னுடைய இளங்கலை கல்வி மருத்துவ படிப்பையெல்லாம் இந்தியாவிலேயே முடித்துக்கொண்டு அடுத்து மேற்படிப்பிற்காக பிரிட்டன் செல்வதற்காக ஆயத்தமானார். 1200 ரூபாய் பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிரிட்டன் சென்ற இவர் அங்கே புகழ்பெற்ற பார்த்தலோமா மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து தன்னுடைய மேல் படிப்பிலே தான் பயில வேண்டும் என்று ஆசை கொண்டார். ஆயினும் அப்போதைய கல்வி முதல்வராக இருந்தவர் ஆசியா பகுதிகளிலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் நம் நாட்டில் மருத்துவக் கல்வி தரப்பட முடியாது என்ற எண்ணத்தில் தீர்க்கமாக இருந்து ஒவ்வொரு முறையும் இவர் அந்த கல்வியிலே சேர வேண்டி அந்த கல்லூரியில் படிக்கக் கோரி சமர்ப்பித்த மனுக்களை தொடர்ந்து நிராகரித்து வந்தார். 30 முறை மனுக்கள் சமர்ப்பித்தும் தொடர்ந்து அது நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் இவருடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அந்த கல்லூரி முதல்வருடைய மனதிலே ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தி, இவரை நாம் சேர்த்து கொள்ளத்தான் வேண்டும், இத்தனை ஆர்வத்தோடு இந்தியாவிலிருந்து வந்த இந்த இளைஞன் இங்கே மருத்துவம் பயில வேண்டும் என்று பார்க்கிறான் என்றால் அதை நாம் ஆதரிப்போம் என்று அவருடைய மனம் கூட மாறும்படியாக செய்தது. அதைத் தொடர்ந்து அந்த கல்லூரியிலே சேர்ந்து மருத்துவத்துறையில் மேற்படிப்பையும் முடித்து கொண்ட சந்திரராய் அவர்கள் இந்தியாவிற்கு மீண்டும் வந்தார். வெளிநாட்டிற்கு சென்று கல்வி பயில்பவர்களெல்லாம் அங்கேயே தங்கி செல்வம் சேகரிப்பதிலே ஈடுபட்டிருக்க, இவரோ பாரத தேசம் இங்கே சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறது, அதிலே நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வந்தார். ஸ்வராஜ்யம் என்பது தேகமும் உள்ளமும் இரண்டும் ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவனுக்குத்தான் வாய்க்கப் பெறும். உடம்பிலே பல்வேறு ரோகங்கள் சூழ்ந்த ஒருவனுக்கு சுதந்திர ஆர்வம் எப்படி ஏற்படும் என்று கேள்வி கேட்டுக்கொண்டு மக்களிடையே சுகாதாரத்தினுடைய முக்கியத்துவத்தையும் உடல் ஆரோக்கியத்திற்கான வழிமுறைகளையும், ஒருவேளை உடல் ஆரோக்கியம் குன்றினால் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ உதவி நாட வேண்டும் என்பது குறித்தும் விழிப்புணர்ச்சி போலே ஏற்படுத்தி வந்தார். காந்தியடிகளின் தலைமையில் அப்போது சுதந்திர போராட்டம் பல்வேறு தளங்களிலே நடந்து கொண்டிருந்தது. அதிலே ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு இவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அதையும் அடுத்து தண்டியிலே உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட இவர் காங்கிரசார்களாலே நீங்கள் கலந்து கொண்டு சிறைக்கு செல்ல வேண்டாம், சிறைக்கு வெளியே இருந்து நீங்கள் ஆற்ற வேண்டிய சேவை முக்கியமானதாக இருக்கிறது என்று கூறி தடுத்து நிறுத்தப்பட்டு மக்கள் சேவையிலேயே தன்னுடைய காலத்தை கழித்தார்.
இதோடு கூட நேரு அவர்களால் ஈர்க்கப்பட்டு அங்கே 1925ஆம் ஆண்டு நடந்த நகராட்சி தேர்தலிலே கலந்து கொண்டு அதுவரையில் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த சுரேந்திரநாத் அவர்களையும் தோற்கடித்து வெற்றி கண்டார். அதை அடுத்து அரசியல் அதிகாரத்திலே உள்ளே இருந்து பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களுக்கு செய்வதிலே மூழ்கியிருந்தார். சுகாதாரம், கல்வி, மருத்துவம் முதலிய துறைகளில் இந்தியா முன்னேற வேண்டும் என்பது இவருடைய நீண்ட நாள் கனவாக இருந்தது. கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற பதத்திற்கு ஏற்ப கண்ட கனவு நிறைவடையச் செய்யும்படியான முயற்சிகளிலே ஈடுபட்டு பல்வேறு மருத்துவமனைகள், கல்வி குழுமங்கள், கல்லூரிகள் என்று இவர் மருத்துவக் கல்லூரி, மருத்துவக் கல்வி மக்களிடையே சென்று சேர்வதற்கு பெரும் போராட்டங்களெல்லாம் மேற்கொண்டார். சுதந்திர இந்தியாவிலும் அதிகாரத்தோடு கூடிய தலைவராய் மேற்கு வங்காளத்தின் முதல் முதலமைச்சராக பல ஆண்டுகள் பணியாற்றி மக்கள் சேவையாற்றிய இவர் தன்னுடைய வாழ்வின் கடைசி காலம் வரையிலும் மருத்துவ மாணவராகவும் ஆராய்ச்சியாளராகவும் இருந்து தம்முடைய பிறந்த நாளான ஜூலை மாதம் 1ஆம் தேதியே 1962ஆம் ஆண்டு இறந்துபட்டு போனார். அதற்கு ஒரு ஆண்டு முன்பாக இந்திய அரசாங்கம் இவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுத்தது. அண்ணல் காந்தியடிகளுக்கு மருத்துவராக இருந்து அவருக்கு சிகிச்சை அளித்து வந்த இவருடைய நினைவிலே மிகப்பெரிய அளவில் பரிசுத் தொகைகளெல்லாம் அறிவிக்கப்பட்டு இன்று வரையிலும் மருத்துவத்துறையிலே சாதனை படைத்தவர்களுக்கு அது வழங்கப்படுகிறது. அதனால் இவருடைய பிறந்த மற்றும் மறைந்த தினமான ஜூலை மாதம் 1ஆம் தேதியை இன்றும் கூட தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடி வருகிறோம். மருத்துவ சேவையின் முக்கியத்துவத்தை அறிந்து போற்றுவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.